Sankaran Kovil அருகே 1 மாதங்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படாததை கண்டித்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் முற்றுகை. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள சங்குப்பட்டி கிராமத்தில் முத்து மாரியம்மன் கோவில் தெருவில் கடந்த 1 மாதங்களாக வாருங்கால் அமைக்கும் பணி நடைபெற்றது. அப்போது அந்த பகுதி தெருக்களில் குடிநீர் குழாய்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் 1 மாதங்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை எனவும், அந்த பகுதியில் வாருங்கால் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி அப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு காலி குடங்களுடன் முற்றுகையிட்டனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுக்கா சங்குப்பட்டி கிராமம் முத்துமாரியம்மன் கோவில் தெருவில் 31 வருஷமாக நாங்கள் குடியிருக்கிறோம். எந்த ஒரு வசதியுமே கிடையாது. அடிப்படை தேவையான தண்ணி, தெருவிளக்கு, ரோடு, எந்த ஒரு வசதியுமே கிடையாது. இத்தனை வருஷமாக நாங்கள் பொறுத்துட்டோம். மழை தண்ணி மழை விழுந்தாலும் கூட நாங்கள் பிள்ளைங்கள்லாம் விழுந்து எந்திரிச்சு தான் போகிறாங்க. ஆட்டோ கூட கவுந்துருக்கு. நாங்களும் எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, மனு கொடுத்தாச்சு, எதுவும் இல்லை. அதே மாதிரி எங்களுக்கு தெரு தண்ணி வந்து இப்போ 31 நாள் ஆகுது. தோண்டி போட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை. பைப்பை நட்டி வச்சிருக்கேன், எங்களுக்கு தண்ணியே வரல. அதுக்காக எங்கள் தெரு மக்களெல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கோம். அமைதியான முறையில் போராட்டம் பண்ணுறோம். என் பேர் தீபா.